இறங்கியாச்சு. ரெண்டாவது லைன் அப்படியே கீழே தெரியும்.
உனக்கு எட்டுதா? ஆயிடுச்சு ஆயிடுச்சா?
வச்சிட்டீங்களா சார்? புதிய தலைமுறை போலாமா சார்? போலாமா எல்லாருக்கும்? சார் போலாம் சார்.
கொஞ்சம் கீழே இருக்கிறா சதீஷ்.
போலாம் சார், போலாம் சார், போலாம் சார்.
பலா பலா ஒட்டி வைங்க, ஒட்டி வைங்க, ஒட்டி வைங்க.
தமிழ்நாடு அரசு உறுதிமொழி குழுவின் சார்பாக இரண்டாவது நாளாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தை முடித்துவிட்டு தர்மபுரி மாவட்டத்துக்கு இரண்டாவது நாளாக இந்த ஆய்வு பயணத்தை மேற்கொண்டு மாவட்ட ஆட்சித்தலைவரோடு பல்வேறு இடங்களை ஆய்வு செய்து இந்த மாவட்டத்தில் நிறைவேற்றப்பட வேண்டிய 187 உறுதிமொழிகளை குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், மாவட்ட வருவாய் அலுவலர், மாவட்ட வன அலுவலர் உள்ளிட்ட உயர் அதிகாரி பெருமக்களோடு இந்த ஆய்வு பயணம் இனிதாக அரசு முறை பயணம் ஆய்வு நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது.
சார் யார் எடுக்கிறது? டேய் கீழே இறக்குடா. இந்த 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 தந்தி தந்தி கொஞ்சம் கீழே இருப்பா. தந்தி தெரியலப்பா. பாலா நெஞ்சு மேலே வைக்கிற மாதிரி வைங்க. அப்படி வைங்க
எனதருமை பத்திரிகை ஊடக நண்பர்களிடம் அரசியல் ரீதியான ஏதாவது கேள்விகள் இருந்தால் தற்போது நீங்கள் கேட்கலாம்.
எடுங்கண்ணா, ஹலோ, எடுக்க விடுங்க.
அதற்கு நான் பதில் சொல்லுகிறேன். கட்சியின் தலைவராக, அரசு முறை உறுதிமொழி குழு தலைவராக இல்லை, கட்சி தலைவராக ஏதாவது கேள்விகள் இருந்தால் பதில் சொல்லுகிறேன்.
அதிமுக பாமக கூட்டணி
அமைச்சிருக்காரு இன்னைக்கு காலைல.
அது நாம் அனைவரும் எதிர்பார்த்த ஒன்றுதான். அந்த கூட்டணி தற்போது அமைந்திருக்கிறது.
இல்ல, அவங்க ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, தனித்தனியா இருக்காங்க.
அது அதை நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன். அது அவங்க அப்பா மகனுக்குரிய பிரச்சனை. அது யாரு பஞ்சாயத்து பேசுகிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். அந்த பஞ்சாயத்து சுமூகமான உடன்படிக்கை கூட எட்டப்படலாம். அது அந்த கட்சியினுடைய விவகாரம். அதை தாண்டி என்னால் அதில் எந்த கருத்தும் இல்லை.
இப்போ தருமபுரி மாவட்டத்துக்கு இப்போ 4-5 டைம் வந்துட்டீங்க இந்த தலைவரா.
சார். இப்போ
ஆனா அந்த நீங்க ஆய்வு பண்ற பணிகள் வந்து ஒரு சில பணிகள் மட்டும் தான் நடந்திருக்கு, ஒரு சில பணிகள் அப்படியே தான் இருக்கு. நீங்களும் ஆய்வு பண்ணிட்டே தான் இருக்கீங்க.
அப்படி இல்லை. இப்ப இந்த ஆய்வு பயணத்தின் மூலமாக 33 உறுதிமொழிகள் இந்த ஒரு ஆண்டுக்குள்ள டைம் கொடுத்து ஏற்கனவே அதிகாரிகள் அறிவுறுத்தின அடிப்படையில் தற்போது 33 உறுதிமொழிகள் இந்த ஓராண்டுக்குள்ளாக நிறைவேற்றப்பட்டு மக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றன.
சதீஷ் கொஞ்சம் கீழே இருக்குப்பா உங்க ஐயா.
புதிய உறுதிமொழிகளில் 14 உறுதிமொழிகள் தற்போது நிறைவேற்றப்பட்டு மக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட 50 உறுதிமொழிகள் புதிய இந்த ஓராண்டு பயணத்திற்கு வந்து நாங்கள் அறிவுறுத்தினுடைய விளைவுதான் இந்த 50 உறுதிமொழிகள். அதற்குரிய நிதி ஒப்பளிப்பு, அந்த திட்டம் விரைவாக தொடங்கி முடித்து மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு திட்டமோ எந்த ஒரு செயலோ அதனுடைய பின் தொடர்ச்சி இருக்கணும். ஏன் அந்த திட்டத்தை செய்யலை, ஏன் நிறைவேற்றலை, ஏன் பணம் ஒதுக்கலை, ஏன் அரசாணை போடலை அப்படின்ற கேட்கிற உரிமை இந்த குழுவுக்கு இருக்கிறது. அதை கேட்டதனுடைய விளைவுதான் இந்த அளவுக்கு இந்த பணிகள் நடந்தேறி இருக்கிறது.
சார், தருமபுரி மாவட்டத்தில் 5 சட்டமன்ற தொகுதி இருக்கு.
சார்
நீங்க பாருங்க, நான் தெளிவா சொல்லியும் ஒன்னு அரசு சார்ந்த கேள்வி கேளுங்க, இல்லைன்னா பொலிட்டிக்கலா அரசியல் ரீதியா கேள்வி கேளுங்க. நீங்க ரெண்டு கேள்வி ஒன்னா இதுல கேட்கக்கூடாது. இது பொலிட்டிக்கல் மட்டும்தான். அரசு சார்ந்த கேள்விக்கு தான் உங்களை கலெக்டரேட் உள்ள கூப்பிட்டா நீங்க வரல. இந்த பொலிட்டிக்கல் முடிச்ச உடனே அடுத்து வேணுமா அரசு சார்ந்த கேள்வி கேளுங்க, அது தனியா வச்சுக்கோங்க. ஆனா ரெண்டையும் போட்டு நம்ம குழப்பிக்க வேண்டாம்.
திமுக தலைமையிலான கூட்டணியில கூடுதல்
ஆமா, கண்டிப்பா மாண்புமிகு முதலமைச்சரோடு பேச்சுவார்த்தைக்கு அமர்ந்து பேசுகின்ற போது தமிழக வாழ்வுரிமை கட்சி கூடுதலான இடங்களை கேட்போம்.
அதிகாரத்தில் பங்கு கேட்பீங்களா?
ஜனநாயகம் படத்துக்கு தணிக்கை சார், ஜனநாயகம் படத்துக்கு தணிக்கை குழு இன்னும் 4 வாரம் கேட்குறாங்க.
கூடுதலான இடங்கள் கேட்போம்.
அது வந்து பழிவாங்க தொகுப்பு.
நான் திரைத்துறைக்கோ திரைப்படங்களுக்கோ திரை கலைஞர்களுக்கோ நான் எந்தவித முக்கியத்துவம் தருவதில்லை என்பது உங்களுக்கு அனைவருக்கும் நன்றாக தெரியும்.
இப்போ நீங்கள் கிழக்கு பகுதி வடபகுதி மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு பொதுவாக பல்வேறு கோரிக்கைக்காக போராடி இருக்கீங்க. மித்த கட்சியெல்லாம் பெரும்பாலும் இரட்டை இலக்கத்தில் நிற்கிறாங்க. நீங்கள் தமிழக பெரிய கட்சி, நீங்கள் இரட்டை இலக்க சீட்டு கேட்பீங்களா? இரட்டை இலக்கத்தில்.
இல்ல, நான் இரட்டை இலக்கத்தில் கேட்கறேன்னா இல்லையா என்பதை விட கண்டிப்பாக கூடுதலான இடங்களை நான் கேட்பேன்.
தலையை குனிடா டேய்,
ஏற்கனவே திமுக கூட்டணியில் எனக்கு ஒரு இடம் வழங்கப்பட்டு நான் வெற்றி பெற்று தமிழ்நாடு முழுவதும் மக்கள் சார்ந்த பிரச்சனைகளுக்காக, மக்களுடைய கோரிக்கைகளுக்காக, அரசு ஊழியர்கள், தனியார் ஒப்பந்த அடிப்படையில் பணி செய்கின்ற மக்களுக்காக, ஆசிரியர்களுக்காக, செவிலியர்களுக்காக, மக்கள் நல பணியாளர்களுக்காக, தேங்காய் ஆபரேட்டர்களுக்காக, கடலில் ஒப்பந்த பணியில் இருக்கிற ஊழியர்களுக்காக, டாஸ்மார்க் தொழிலாளர்களுக்காக, என்எல்சிக்காக, ஹைட்ரோ கார்பனுக்காக, மீத்தேனுக்காக, செய்யூர் விவசாய விரிவாக்க திட்டத்துக்கு எதிராக, அதானி துறைமுகத்துக்கு எதிராக, இப்படி பல்வேறு மண் சார்ந்த மக்கள் சார்ந்த வாழ்வுரிமை பிரச்சனைகளுக்காக தொடர்ந்து ஒற்றை ஆளாக நின்று சட்டமன்றத்தில் போராடி வருகிறேன்.
எதுவுமே பண்ணாத.
அப்போ கூடுதலாக சட்டமன்ற உறுப்பினர்கள் என் கூட இருந்தால் இன்னும் எனக்கு என் கட்சியும் வலுவாக இருக்கும், என்னுடைய கோரிக்கையும் வலுவடையும். அதனால கண்டிப்பாக கூடுதல் இடங்களை நான் கேட்பேன்.
சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து தொடர்ந்து அமித்ஷா வந்துட்டு போனாரு. இப்போ மறுபடியும் இந்த மாசம் லாஸ்ட் வந்து மோடி வரேன்னு சொல்றாரு. என்ன மாற்றங்கள் நடக்குது?
எப்படியாவது தமிழ்நாட்டில் பாசிச பாரதிய ஜனதா காலூன்ற வேண்டும் என்பதற்காக அவர்கள் விரும்புகிறார்கள். அதற்கு இங்கே இடி, இன்கம் டேக்ஸ், வருமானத்துறை போன்ற அதிக பயன்படுத்தி இதில் இந்த வழக்குகளுக்கு உள்ளானவர்களை மிரட்டி தங்கள் பக்கம் ஈர்த்து வருகிறார்கள். அதில் அவர்கள் வெற்றி கண்டு கொண்டு வருகிறார்கள் என்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். கண்டிப்பா இங்கு சிலர் குறிப்பிடுவது போல பாரதிய ஜனதா வளரவே இல்லை, பாரதிய ஜனதாவால் தமிழ்நாட்டில் ஒண்ணுமே செய்ய முடியாது என்று நாம் தப்பு கணக்கு போடக்கூடாது. அவர்கள் பல அரசாங்கத்தையே கவித்து பல சட்டமன்ற உறுப்பினர்களையே அப்படியே கும்பல் கும்பலாக தங்கள் பக்கம் ஈர்த்தவர்கள் அவர்கள். ஆக அவர்களிடத்தில் தமிழ்நாடு மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய பார்வை.
கண்டினியூவா வந்து திமுக கூட்டணியில வந்து இருக்கிறீங்க. இப்ப கூடுதலா வந்து வேற எதனா புதிய கட்சிகள் கூட்டணியில் இணைவதற்கான வாய்ப்பு இருக்கு?
அது வந்து கூட்டணி கட்சி தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தான் முடிவு செய்யணும். நானும் அங்கே இருக்கிற மற்ற கூட்டணி கட்சிகள் போல நானும் ஒரு கூட்டணி கட்சி. என்னை பொறுத்தவரை என் கட்சி உங்களுக்கு தெரியும், தருமபுரி மாவட்டமாக இருந்தாலும் சேலமாக இருந்தாலும் கிருஷ்ணகிரியாக இருந்தாலும் இன்னைக்கு நான் கட்சி தொடங்கிய 2012 என் கட்சிக்கு என்ன வளர்ச்சி இருந்தது, எங்கள் கட்சிக்கு தற்போது என்ன வளர்ச்சி இருக்கிறது என்பதை எனது அருமை பத்திரிகை ஊடக நண்பர்கள் நீங்களே உணர்வீர்கள்.
அதாவது
ஆக நீங்க எல்லாம் ஆளுங்கட்சி பிரமுகர்கிட்ட முதலமைச்சர்கிட்ட எடுத்து சொல்லி உங்க முயற்சியோட உங்க ஒத்துழைப்போட கூடுதல் இடங்களை வாங்கி கொடுங்க. உங்களுக்கு சேர்த்து நாங்கள் குரல் கொடுப்போம். பத்திரிகையாளர்களுக்கான பல்வேறு நலத்திட்டங்கள், பல்வேறு உதவிகள், உங்களுக்கான சலுகைகள், உங்களுக்கான குடியிருப்புகள் என்று பல பிரச்சனைகளுக்காக நான் குரல் கொடுக்கக்கூடிய ஒருவன். அதனால முதல்ல பத்திரிகை நண்பர்கள் எங்க கட்சிக்கான ஒரு அங்கீகாரத்தை, ஒரு இடத்தை நீங்கள் உங்கள் துறையில ஒதுக்குங்க. யூடியூப்ல மட்டும் செய்தியை போட்டுட்டு மெயின் ஸ்ட்ரீம்ல எங்க செய்தியை போட மாட்டேன்றீங்க. அதனால மக்களுக்காக, மண்ணுக்காக, மொழிக்காக, இனத்திற்காக சமரசமற்று நாங்கள் கூட்டணியில் இருந்தாலும் ஆளுங்கட்சி செய்கின்ற பல்வேறு செய்திகளை சுட்டிக்காட்டி இந்த மக்களுக்காக, மக்களுடைய வாழ்வுரிமைக்காக நாங்கள் நிற்கிறோம் இல்லையா? அதனால எங்களுக்காக எனது அருமை பத்திரிகை ஊடக நண்பர்கள் நீங்களும் நில்லுங்க என்பது என்னுடைய ஒரு வேண்டுகோள்.
சார், காங்கிரஸ் உங்க கூட்டணியில் இருக்காங்க. இன்னைக்கு காங்கிரஸ் நிர்வாகி ஒருத்தர் வந்து தவெக தலைவரை சந்திச்சிருக்காரு. அவர் பெரிய அரசியல் தலைவராக உருவாகியிருக்காருன்னு சொல்றாரு.
இல்லை, இந்த மாநில இந்த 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 தமிழ்நாட்டுக்கான.